இந்திய அரசியலமைப்பு என்பது உலகின் மிக நீண்ட அரசியலமைப்பு சட்டங்களில் ஒன்று. இது 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு அரசியலமைப்பு சபை என்ற ஒரு குழுவால் உருவாக்கப்பட்டது. இந்த சபையில் 389 உறுப்பினர்கள் இருந்தனர். அவர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இந்திய அரசியலமைப்பு ஒரு தனிநபரால் எழுதப்படவில்லை. மாறாக அரசியலமைப்பு சபையின் வரைவு குழு அதை வரைந்தது. இந்த குழுவின் தலைவராக டாக்டர் BR Ambedkar இருந்தார். அவரே இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் இந்திய அரசியலமைப்பை எழுதுவதில் அவர் முதன்மையான பங்கு வகித்தார். இந்த குழுவில் Alladi Krishnaswami Iyer, N Gopalaswami Ayyangar, T. T. Krishnamachari போன்றோர் மற்ற உறுப்பினர்களாக இடம்பெற்றனர். பல நாடுகளின் அரசியலமைப்புகளை பார்த்து இந்தியாவுக்கு ஏற்றவாறு இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க மொத்தம் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் எடுத்தது. இறுதியாக 1949 நவம்பர் 26ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1950 ஜனவரி 26ஆம் தேதி அமலுக்கு வந்தது. இந்திய அரசியலமைப்பு அடிப்படை உரிமைகள், கடமைகள், அரசு அமைப்பு போன்றவற்றை விளக்குகிறது. இது நமது நாட்டின் அடிப்படை சட்டம் மற்றும் நீதியின் மூலாதாரம் என்பதால் எல்லோராலும் மதிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும்.